மேச ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். இந்த வாரம் உங்களை பொறுத்த வரைக்கும் என்டர்டெயின்மெண்ட் ஜாஸ்தி இருக்கும். எதிர்பாராத சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகளில் நீங்கள் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். அது மட்டுமல்ல, ரொம்ப நாளாக குடும்பத்தில் ஏதாவது நல்லது நடக்காமல் இருந்தால் அது நடப்பதற்கான வாய்ப்பு இதுவும் இந்த வாரத்தில் மேசராசியில் பிறந்த உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டுமல்ல, மேச ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் மணி ரொட்டேஷன், உங்கள் கையில் பணம் பொருள் எப்படி இருக்குன்னா பரவாயில்ல. அது இல்லாமல் யாரெல்லாம் நீங்கள் பேச்சை தொழிலாக வச்சிட்ருக்கீங்களோ உங்களுக்கு அதன் மூலமாக வருமானம், இது எல்லாமே மேசராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. வழக்கம் போல் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறது. இது ஆவணி பிறந்துருச்சு. இந்த வாரத்தில் வாய்ப்பு இருக்கிறவங்க, சந்தர்ப்பம் இருக்கிறவங்க நீங்கள் எதுலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். அது இல்லாமல் இந்த வாரத்தில் உங்களுக்கு ஆல்ரெடி ஃப்ரெண்ட்ஷிப் இருப்பாங்க. உங்களுடைய நண்பர்களால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம் இருக்குது, முன்னேற்றம் இருக்குது. அது இல்லாமல் ரொம்ப தூரம் லாங் ஜேர்னியிலேருந்து அல்லது நீண்ட தூரத்திலிருந்து உங்களுக்கு தகவல் வர வேண்டியிருக்கு அல்லது செய்திகள் வர வேண்டியது இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு ஃபேவரபுளாக அதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. உங்கள் நட்பு வட்டாரம், குறிப்பாக உங்களுக்கு ஏதாவது அந்நிய பாஷை பேசக்கூடியவங்க, மொழி பேசக்கூடியவங்க யாரும் ஃப்ரெண்ட்ஷிப் இருந்தால் அவர்களால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம், இது எல்லாமே மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குது, வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குற போது அவ்வளோ ஒன்றும் பிரமாதமாக இந்த வாரம் இல்லை. ஸோ நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் உங்கள் வேலையில் ஒரு திருப்தியற்ற சுச்சுவேஷன் இருந்துக்கிட்டே இருக்குது. ஆகையினால் நீங்கள் உங்கள் வேலையில் பொறுமையாக இருங்க, நல்ல விதமாக கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் உங்களுடைய உறவுகள், பிரிஞ்சு போன உறவுகள் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு இதுவும் இந்த வாரம் உங்களுக்கு உண்டு. நீங்கள் எடுத்த காரியங்கள் நடத்துவதற்கான வாய்ப்பு இருக்குது. பிஸ்னஸ் நார்மலாக இந்த வாரம் இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் ஆஞ்சநேயரையும் பைரவரையும் வழிபாடு பண்ணுங்கள்.